கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பு பெருவிழா, கட்டளையும் வேண்டுகோளும். இன்று மார்ச் 25ஆம் தேதி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து மனிதனாக பிறக்கப் போகின்றார் என்ற செய்தியானது கபிரியேல் தூதர் வழியாக அன்னை மரியாளிடம் தரப்படுகின்றது. அந்த செய்தியை, கடவுள் விடுத்த செய்தியை அன்னை மரியாள் ஏற்றுக்கொண்டார். ஆகவே அவர் உதிரத்தில் கருத்தாங்கினார். இந்த பெருவிழாவைத்தான் நாம் மங்கள வார்த்தை திருநாள் அல்லது கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பு பெருவிழா என்று மாபெரும் சிந்தனையோடு நாம் கொண்டாடுகின்றோம். இந்த நாளில் நாம் சிந்திக்கப் போவது என்ன தெரியுமா? கட்டளையை பற்றியும் வேண்டுகோளை பற்றியும் நாம் தியானிக்கப் போகின்றோம். அது என்ன கட்டளை? நாம் அப்படியே தொடக்க நூல் புத்தகத்திற்கு போவோமே. அங்கு பார்த்தோம் என்று கேட்டால், கடவுள் மனிதர்களாகிய ஆதாமையும் ஏவாளையும் படைத்து விட்டார். படைத்து விட்டு அவர் அந்த படைப்பை உற்று நோக்குங்களேன். எல்லாவற்றையும் படைக்கும் பொழுது பூரண மன திருப்தியோடு தான் எல்லாவற்றையும் படைத்தார். அதிலும் குறிப்பாக மனிதர்களாகிய நம்மை படைக்கும் பொழுது மிக மிக அதிகமாக நேசித்து பார்த்து பார்த்து செய்வது என்று சொல்வார்கள் அல்லவா, அதே போன்று பார்த்து பார்த்து தன் சொந்த சாயலாகத்தான் கடவுள் மனிதர்களாகிய நம்மை படைத்தார். அப்படி என்றால் அதில் அன்பு மிக அதிகமாக வெளிப்பட்டிருக்கிறது என்பதுதான் பொருள். அந்த அன்போடு சேர்த்து படைத்த கடவுள் தந்தையாகிய இறைவன் ஒரு கட்டளையையும் மனிதர்களுக்கு கொடுத்தார். அது என்ன தெரியுமா? நீங்கள் எல்லாவற்றையும் உண்ணலாம், நடுவில் உள்ள நன்மை தீமை அறியும் மரத்தின் கனியை மட்டும் உண்ணவே கூடாது. அப்படி உண்டீர்கள் என்று கேட்டால் நிச்சயமாக சாகவே சாவீர்கள் என்று சொல்கின்றார். இதுதான் கட்டளை. கட்டளை என்று வந்துவிட்டால் நிச்சயமாக அங்கு கண்டிப்பு என்ற ஒன்று இருக்கும். கண்டிப்பு என்று ஒன்று வந்துவிட்டால் அந்த கட்டளையை மீறும் போது தானாகவே என்ன வந்து சேரும்? தண்டனை வந்து சேரும் என்பது நாம் அறிந்த உண்மை. அப்படித்தான் ஆதாமும் ஏவாளும் ஒரு காலகட்டம் வரை அந்த கட்டளையை கடைபிடித்து நடந்தார்கள். அதற்கு மேல் அவர்கள் மனித பலகீனத்தின் காரணமாக அந்த கட்டளையை மீறினார்கள். அப்படி மீறியதன் காரணமாக என்ன வந்து சேர்ந்தது? அவர்களுக்கு தண்டனை வந்து சேர்ந்தது. இது முதல் பகுதி. அதுவே இன்றைய திருநாளுக்கு வந்து சேர்வோமே. இன்றைய திருநாளில் அன்னை மரியாளிடம் கபிரியேல் தூதர் வந்து சேர்கின்றார், கடவுளது கட்டளைக்கு இணங்க. இங்கு கட்டளை யாருக்கு கொடுக்கப்பட்டது? கபிரியேலுக்கு கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்ட கட்டளை வானதூதருக்கு தான் கொடுக்கப்பட்டதே ஒழிய மரியாளுக்கு அல்ல. மனிதனாக இருந்திருக்கக்கூடிய மரியாளுக்கு அந்த கட்டளை கொடுக்கப்படவில்லை. வந்து வானதூதர் அவளிடம், வேண்டுகோளை விடுக்கின்றார் என்பதை நாம் இங்கு உணர்ந்து பார்க்க வேண்டும். மரியா, இது போன்று கடவுளின் தூதன் நான் வந்துள்ளேன், நீ கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பாய், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக என்று அழகாக ஒரு வேண்டுகோளை கடவுள் சார்பாக கடவுளிடமிருந்து வந்து ஒரு வேண்டுகோளை கபிரியேல் தூதர் மரியாளிடம் வைக்கின்றார். அந்த வேண்டுகோள் என்பது ஏற்றுக்கொள்ளப்படலாம், ஏற்றுக்கொள்ளப்படாமல் நிராகரிக்கவும் படலாம். இதுதான் கட்டளைக்கும் வேண்டுகோளுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். இந்த கட்டளையில் நிச்சயமாக நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் இந்த வேண்டுகோள் என்று ஒன்று வருகின்ற பொழுது நிராகரிக்கவும் செய்யலாம், ஏற்றுக்கொள்ளவும் செய்யலாம். அங்கு யாருடைய முழு மன சுதந்திரம் இருக்கிறது தெரியுமா? ஒருவருடைய முழு மன சுதந்திரம் இருக்கின்றது. அப்படித்தான் கடவுள் மனிதனுக்கு, அதாவது குறிப்பாக மரியாளுக்கு முழு மன சுதந்திரத்தை கொடுத்து, என் மகன் உன் வயிற்றில் தான் கருத்தாங்க போகின்றார், உனக்கு முழு மன சுதந்திரத்தோடு நான் வந்து வேண்டுகோள் விடுக்கின்றேன், நீ ஏற்றுக்கொண்டால் இந்த உலகத்தில் மீட்பர் வந்து பிறந்து எல்லாரையும் மீட்பார் என்று கடவுள் வேண்டுகோளை விடுக்கின்றார். கட்டளையிலும் அன்பு இருந்தது, ஆனால் வேண்டுகோளில் அபரிவிதமான அன்பு மட்டுமே இருந்தது. அங்கு கட்டளை என்பதால் தண்டனையும் சேர்ந்து இருந்தது. ஆனால் இங்கு வேண்டுகோள் என்பதால் தண்டனைக்கு இடமே இல்லை, பாசம் மிகுதி மட்டுமே இருக்கிறது என்பதை இந்த இடத்தில் இந்த திருவிழாவானது நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு அறிவிப்பு என்பது ஒரு தண்டனைக்கான அறிவிப்பே அல்ல, அது அன்பிற்கான அறிவிப்பு. வேண்டுகோள் என்று வரும்பொழுது முழுக்க முழுக்க அன்பே இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருவிழாவானது நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அன்பு இருந்ததால் தான் கடவுள் வானதூதரை அனுப்பினார். அன்பு இருந்ததால் தான் கடவுள் சொன்ன செய்தியை மரியாள் ஏற்றுக்கொண்டார். அன்பு இருந்ததால் தான் அந்த செய்தியை ஏற்றுக்கொண்டதால் இயேசு கிறிஸ்து மரியாவின் வயிற்றில் உதிரமானார். அன்பு இருந்ததால் தான் இந்த நிகழ்ச்சியை புரிந்து கொள்ளாமல் இருந்த சூசை தந்தையும் புரிந்து கொண்டு மனைவி மரியாளை ஏற்றுக்கொண்டார். அன்பு இருந்ததால் தான் அவர்கள் மிகுந்த பாடுபட்டு குழந்தை இயேசுவை காப்பாற்றினார்கள். ஆக இந்த பெருவிழாவானது, கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பு பெருவிழாவானது முழுக்க முழுக்க வேண்டுகோளை, கடவுளின் வேண்டுகோளை உள்ளடக்கியது. யாரிடம் அவர் வேண்டுகோள் வைத்தார்? மனிதர்களாகிய நம்மிடம், பாவிகளாகிய நம்மிடம் வேண்டுகோள் வைத்தார். அவருக்கு அது தேவையே இல்லை, கட்டளை மட்டுமே கொடுக்கலாம். ஆனால் அதை தாண்டி நமக்கு வேண்டுகோள் வைத்து அதில் அன்பை சுட்டி காட்டுகின்றார் ஆண்டவராகிய கடவுள். இந்த அபரிமிதமான அன்பை புரிந்து கொண்டு இந்த நாளில் கடவுளின் அன்பு எப்பேற்பட்டது என்பதை உணர்வோம். அந்த அன்பையே கடவுளுக்கு நாமும் திருப்பி செலுத்துவோம், மற்றவருக்கும் திருப்பி செலுத்துவோமாக.